வாங்க, வணக்கம். உங்கள் Naveen tex madurai. Space சில்கில் வந்திருக்குங்க. 580, all over India free shipping. அருமையான கலர். இந்த கலரோட நம்பர் 10. சூப்பர் கலர், அருமையான colour. Space silk cutting stone வருங்க, சில்வர் ஸ்டோன் வரும். முந்தியில் இந்த ஸ்டோன் வந்திருக்கும் ரெண்டு பக்கமும். 580, all over India free shipping. 11. இந்த கலரோட நம்பர் 11. இந்த கலரோட நம்பர் 11. 12. இந்த கலரோட நம்பர் 12. இந்த கலரோட நம்பர் 12. 580, all over India free shipping. இந்த கலரோட நம்பர் 13. அருமையான கலர், சூப்பரான கலர். இந்த கலரோட நம்பர் 14. இந்த கலரோட நம்பர் 14. இந்த கலரோட நம்பர் 15. இந்த கலரோட நம்பர் 15. இந்த கலரோட நம்பர் 16. இந்த கலரோட நம்பர் 16. அருமையான கலர், சூப்பரான colour. 580, all over India free shipping. இந்த கலரோட நம்பர் 17. இந்த கலரோட நம்பர் 17, மயில் கழுத்து பச்சை. இந்த கலரோட நம்பர் 18. இந்த கலரோட நம்பர் 18. இந்த கலரோட நம்பர் 19. 19 இந்த கலரோட நம்பர். இந்த கலரோட நம்பர் 20. இந்த கலரோட நம்பர் 20. இந்த கலரோட நம்பர் 21. 21. புதுசாக பார்க்குறவங்க நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் டச் பண்ணிடுங்க. பாருங்கள், வாங்குங்கள், வாழ்த்துங்கள். நாங்களும் வளர்கிறோம். உங்கள் Naveen tex madurai. நன்றி, வணக்கம்.